அம்மா வணக்கம்மா.
யார் இவ?
அப்பா வச்சிருக்காரு வேலைக்கு.
புதுசா புதுசா வேலைக்கு சொல்றீங்களா?
புதுசா? ஆமா, உங்க அப்பா என்னைய தாமா.
ஏன் அரையும் குறையுமா வந்திருக்க?
அச்சா, எது
என்ன ஆடுது?
பத்தலையா?
எதுமா?
ஆண்கள் உட்காந்துருக்காங்களே, பெண்கள்லாம் உட்காந்துருக்காங்களே, இது மரியாதை அவருக்கு
ஆ சரி. என்ன மரியாதை? என்ன மரியாதை இல்லை?
இல்லைம்மா. இன்னும் நல்லா சரியா தைச்சிருக்கலாமே, ஆடையே எப்படி இருக்கே?
எதை சரியா தச்சிருக்கிறா? எதை தச்சிருக்கா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை? இப்ப எடக்கு மடக்கா பேசுனா வேலையை விட்டு நின்று பாத்துக்கிறீங்க. இல்ல என்னன்னு கேக்குறேன்.
என்ன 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 மிரட்டுற? நான் இந்த இடத்தோட தலைவி.
தலைவியா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், வேலையை விட்டு நின்னுக்கிறீங்க பாத்துக்கிறீங்க. என்னன்னு கேக்குறேன். அளவு கொடுத்த முதல்ல பிடிக்கணும். முதல்ல ஒரு
இல்லடி, இது ஒழுங்கா உங்களுக்கு எல்லாம் இது சரியா? இது என்ன என்ன
ஏன் என்னன்னு கேக்குறீ? காசு கொடுக்குற லேசா பார்த்தப்ப என்ன மோசமா வச்சு கொண்டுகிட்டா போறாங்க? அதானே.
என்ன நல்ல பொம்பளைய அப்பா வேலைக்கு வச்சிருப்பாரு மொத்தம்.
ஏன் நல்லா உங்களை நான் நாரி போயா கிடக்குறேன், இல்ல வீச்சு போய் கிடக்குறேனா? ஏண்டி ஊரை கெடுத்தவளை, ஏண்டி சக்கலாத்தி மானத்தை கெடுத்து முடி, ஏண்டி மானம் கட்ட
நீ ஏன் எது பேச
அம்மா கேக்குது, அம்மா கிட்ட சொல்றேன்.
ஈத்தரே கோடி சக்கலாத்தி, ஏண்டி ஓ லத்தனுக்கு தெரியாதா?
என்ன அம்மா ஏத்திட்டு பேசுறீங்க?
ஏண்டி மெட்ராஸ்ல கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல வெள்ளரிக்காய்க்கு மல்லாக்க கிடந்த மானங்கட்ட ஈத்தர ஓ லத்தனுக்கு தெரியாத?
ஏ அடடட, ஏ சிவகங்கைக்கு கொய்யாவுக்கு மல்லாந்து கிடந்தவள நீ என்ன பத்தி பேசுறியாடி?
நிப்பாட்டி முதல்ல வெள்ளக்க மாதிரி பிஞ்சு போயிடான். அம்மா இருக்கான்னு பாக்குறீ.
ஏ நான் அம்மா தான் இருக்க பாக்குறேன்.
வாங்கம்மா, அம்மா வாங்கம்மா.
இல்ல ஏன் அடிச்சிருவேன் பாத்துக்கோ.
எல்லாத்தையும் பேசிட்டு என்ன அம்மா இருக்காங்கன்னு பாக்குறீங்க?
இல்லம்மா மரியாதை.
சொல்லுங்கம்மா.
புதுசா வேலைக்கு சொல்றது தானே.
நானே
அதிகமா பேசாது. அதிகமா பேசுற பெண்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது. புரியுதா?
எனக்கு அதிகமாக பேசினாதான் பிடிக்கும்.
அடக்க ஒடக்கமா இருக்கணும், புரியுதா? ஆளு நல்லா தான் இருக்கே.
கும்மன் இருக்கனா?
பேர் என்ன?
என் பேர் காட்டுராணி. பார்த்தாலே தெரியலையா?
என்னடி பேர் இது? பிறந்தோடனே வச்சுட்டாங்களா?
ஆமாம் ஆமாம், காட்டுராணிம்மா.
என்ன பேரு? ஏன் இந்த பேர் வச்சாங்க?
இந்தா அப்பப்ப காட்டுறல்ல.
அப்பப்ப காட்டல, காட்டிக்கிட்டே தான் இருக்க. ஆமா, சிரிச்சுக்க.
சரி, நானே
புதுசா வேலைக்கு வச்சிருக்கிறது ஒண்ணுதான். உன்னை பார்த்து ஊரே சிரிக்குது பாரு. வாய மூடுறி. அதனால உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
என்னடி தீ, என்னடி தீ, விளக்கமாறு பிஞ்சு போயிரு. ஏண்டி ஊரை கெடுத்தவளே, ஏய் நிப்பாட்டியே போடி என் சக்கரத்தி.
ஏய் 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 ஏய், இங்க பாரு, இங்க பாரு.
ஏண்டி உன் லட்சணத்துக்கு தெரியாதா?
ஏய்,
எனக்கு தெரியாதா?
ஏண்டி ஊரை கெடுத்தவளே, புல் புல் அடிக்கிற பெட்டிக்கார நீ வச்சுக்கிட்டு தெரியா?
ஆட நீ ஊரை கத்துற, இங்க இருக்கிற எல்லாம் காட்டி திரிகிற, நீ தான் காட்டி திரிகிற.
உன் லட்சணம் தெரியாதா? ஏண்டி மிருதங்கக்கார பல்ல அடிச்சுக்கிட்டு தெரியா? உன் லட்சணம் தெரியாதா?
ஏய் பெட்டிக்காட்ட பல்ல திரிக்கிறேல, நான் மானத்தை கெடுத்து விடுவேன்.
ஏண்டி மானத்தை கெடுத்து முடி ஞாபகம் வச்சுக்க.
என்னவா?
அம்மா இருக்கான்னு பாக்குறேன்.
நான் அம்மா இருக்காங்க தான் பாக்குறேன்.
அதனால பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம். அப்பா என்ன சொன்னாரு? கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா.
பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
அடாடாடாடாடே அப்பா, எவ்வளவு பெரிய மலை.
ஆஹா, அங்க பாரு, அங்க பாரு, மான்கள் எல்லாம் ஓடுவதும், இங்க பாரு, இங்க பாரு, மயில்கள் எல்லாம் ஆடுவதும், அங்க பாரு, மரங்கொத்தி பறவை எல்லாம் டக் டக் என்று ஓசையிடுவதும்.
என்னம்மா என்னம்மா? ஒரு அளவோட பிராடு அடிங்கம்மா. எங்கனக்குள்ள மானு போகுது? எங்க இருக்குன்னு ஏட்டி மானு? அதானே எங்க இருக்கு மானு ஏட்டேன்.
ஏய், நீ ரொம்ப பேசுற, ரொம்ப பேசுற.
இங்க பாருங்க, நான் பேசத்தான் செய்வேன்.
ஐயா, இவளுக்கு சம்பளமே கொடுக்காதீங்க. நான் சொல்றதுக்கு தலைவி சொல்ல ஆமான்னு தலையாட்டு.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. மானு எங்க இருக்கு?
அந்த மஞ்சள் கலர்ல உட்காந்துருக்கேன்.
எது அதுதான் மானா?
ஏய், மான் அப்ப மஞ்சளா தானடி இருக்கும். ஆ, அங்க பாரு மயில் இந்த உட்காந்துருக்கு பாரு, கால் நீட்டி.
அது மடக்கிருச்சு அந்த ஆத்தா.
ஆமா. ஏய் அங்க பாரு
என்னது?
பறவைகள் பாரு, அங்க பாரு, தெரியலையா உனக்கு?
அட ஏம், ஐயோ, உங்க பிராட நிப்பாட்டிட்டு ஏதாவது சொல்லுங்க.
ஏய் நீ ஆமான்னு இப்ப சொல்லல,
என்ன அதெல்லாம் முடியாது ஐயா, உசுரே போனாலும்
அடுத்து நீ 5 மணிக்கு சொல்லுவல, அப்ப நான் சொல்லுவேன் எனக்கு தெரியலையே அப்படின்னு.
சொல்லுவேன்.
அதனால சொல்லணும். இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க.
உனக்கு எப்படி இருக்கு? ஆடணும் பாடணும் அப்படி இருக்குல்ல.
ஆமாமோ.
எனக்கு எனக்கு கின்னுன்னு இருக்கு மனசு.
எடுத்து வெளியே தூக்கி போட்டுருவேன்.
எடுக்கிறது இல்லம்மா.
ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழி அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, ஒரு நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. அம்மம்மம்மா அம்மம்மம்மா அம்மம்மம்மா, ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழி அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, ஒரு நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர. புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய, புன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர. தன்னலம் கருதாத தலைவாணி வாழ்க, பொன்னை போல் உடல் கொண்ட அழகேடி வளர்க. பொங்குது பொங்குது இன்ப கனவுகள் சொல்லுது சொல்லுது அன்பு கவிதைகள். ஓ ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, ஒரு நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோள்களில் சேர்க்க. கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க, கைகள் பூமாலை தோள்களில் சேர்க்க. கண்ணம் பொன்னூஞ்சல் மன்னவன் ஆட, நெஞ்சம் பூமஞ்சம் தேன் வழிந்தோடு. பொங்குது பொங்குது இன்ப கனவுகள் சொல்லுது சொல்லுது அன்பு கவிதைகள். ஓ ஆடை முழுதும் நனைய நனைய மழை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய அலை அடிக்குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, ஒரு நினைவு வந்து மனதில் நின்று குரல் கொடுக்குதடி. அம்மம்மம்மா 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 அதனால இந்த இடத்த இப்ப
ஆமாமாமா ஆமாமாமா ஆமாமாமா.
என்ன சூடு பிடிச்சிக்கிச்சு, என்னடி என்ன பண்ற?
சூடுதாம்மா பிடிச்சிக்க.
அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி
ஆனா இந்த இடத்த பார்க்கும்போது மனசுல இருக்க ஆசையெல்லாம் சொல்லணும் போல இருக்கு.
சொல்லுங்க.
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
சண்டால கேப்ப முடியும் இருடி. அம்மா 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 அம்மா
யார் தெரியுமா?
யாரு?
உங்களுக்கு தான் சொல்லிட்டேன்ல.
என்கிட்ட சொல்லுங்கம்மா. நான் யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன், யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன்.
ஓன்ட்டு சொல்ல யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. நான் காதலிக்கிறேன் எப்படி இருப்பார் தெரியுமா?
எப்படிம்மா இருப்பாரு?
நான் வேணா அடையாளம் சொல்றேன், நீங்க எல்லாரும் கண்டுபிடிக்கிறீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்களேன். என்கிட்ட சொல்லுங்கம்மா. அவங்ககிட்ட என்ன சொல்றீங்க?
எனக்கு அவங்கள தான் பிடிக்கும்.
அப்ப அவங்ககிட்ட சொல்லுங்க.
சரி, எல்லாருக்கிட்டையும் சொல்றேன், நீ யாரு முதல்ல கண்டுபிடிக்கிற நான் பாக்குறேன். அவர் வேல் பிடிச்சிருப்பாரு.
சொல்லட்டுபடி இருடி அம்மா. அவங்க என்ன விளையாடி மன போட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்குறியா?
வேல் பிடிச்சிருப்பாரு. இல்ல, நான் அங்க அடிச்சு அந்த மேல போட்டுருச்சு.
பாடும் பேலா ஏதாவது புரியுதாடி?
வேல் பிடிச்சிருப்பாருடி. ஆ
புரியலையே.
சரி, வேற அடையாளம் சொல்லவா?
சொல்லுங்கம்மா.
அவர் பட்டை போட்டிருப்பாரு.
ஒயின் ஷாப்பு திறந்திருக்க மாட்டாங்க, கிடைச்சாதான் அடிச்சிருப்பாரு.
என்ன சொல்ற?
என்ன சொல்றீங்க?
அப்படின்னா என்னது?
அப்படி
நான் பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டையை சொல்றேன், நீ என்ன சொல்ற?
ஆடா சண்டால தரமா. நீங்க முப்பட்டியை சொல்றியா, நான் சப்பட்டியை சொல்றேன்.
அப்படின்னா என்னது?
தெரியாது உங்களுக்கு.
சரி, இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு.
என்னம்மா?
அவர் ஒரே ஒரு கொட்டை போட்டிருப்பாரு.
ஏன்டி ஒத்த கட்டி அத்து போட்டாங்களா?
ஏன் ரெண்டு குட்டையில இருந்துச்சு, அது ஒத்த குட்டைன்னு போறாங்க.
அதானே. அது எப்படி நீ பார்த்த?
நான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
இன்னொரு கொட்டை என்ன ஆயிருக்கும் தெரியலையே.
என்ன இருக்குன்னு தெரியலையே. ஒரு காக்கா கூட்டிட்டு போயிருக்குமோ? அம்மாட்ட கேட்போம், கேட்போங்க.
கேப்பா. அம்மா வாங்கம்மா.
அடியே கண்டுபிடிச்சிங்களா?
கண்டுபிடிச்சிட்டான்.
ருத்ராட்ச கொட்டை கழுத்துல போட்டிருப்பாரு. அவர் காலு கீழே பாம்பு இருக்கும், மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கும்.
காலு கீழே பாம்பு இருக்குமா? ஓஹோ, கைதட்டி கண்டுபிடிச்சிட்டனே.
நீ புத்திசாலி பென்று எனக்கு தெரியும், சொன்னோனே கண்டுபிடிச்சிருவேன். அவர் யாருன்னு சொல்லு.
ஆமா ஆமா. Circus company owner
சாபாஷ்.
என்ன சார்?
யாரு யாரு யாரு? நான் லவ் பண்றவரா? நான் காதலிக்கிறவரா? சர்க்கஸ்காரங்க வா. அவர் யார் தெரியுமா?
ஏம்மா வெடு வெடுன்னு விழுகிறீங்க? வெடு வெடுன்னு விழுகாதியம்மா, வேலையை விட்டு நின்னுருவீங்க பார்த்துக்கிறீங்க.
சரி சரி, நிக்காத, நான் சொல்றது கேளு.
சரி சரி சொல்லுங்கம்மா.
அவர் யார் தெரியுமா?
யாரும்மா?
ம் ம் ம்
அடியா அம்மாவுக்கு காதல் நோக்கம் வந்துருச்சு, மூக்கு செவந்துருச்சு பாரு.
யார் தெரியுமா? நம்ம குலக்கடவுள் முருகர். அவரை தான் நான் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? அவருக்காக எப்படி காத்துட்டு இருக்கேன் தெரியுமா?
எப்படிமா சொல்லுங்க மகன்.
சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன். சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன். ஊத்து தோண்டி தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சிருக்கேன், உனக்கு வெந்நீர் வச்சிருக்கேன்.
வெந்நீர் வச்சிருக்கேன்.
முன்னுறவாக கொப்பளிக்க நான் பன்னீர் வச்சிருக்கேன், மாமா பன்னீர் வச்சிருக்கேன். மாமா சாப்பிட வாரீங்களா இல்ல தோப்புக்கு போறீங்களா? மாமா சாப்பிட வாரீங்களா இல்ல தோப்புக்கு போறீங்களா? சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன்.
ஆத்துக்குள்ள சேலையில மீன் பிடிப்போமா, அந்த தோப்புக்கு போய் ரெண்டு பேரும் சுட்டு தின்னுவோமா. நான் ரொம்ப நாளா சைவமடி உனக்கு தெரியுமா, நீ கூப்பிட்டதும் ஓடி வர என்னால் முடியுமா? நான் விரிச்சு வச்ச இலைய நீங்க மூடலாமா மாமா, ஏ ருசிய தெரிஞ்சுக்காம நீ சமைச்சு வைக்கலாமா, நான் ஆக்குனது அறிடலாமா? மாமா சாப்பிட வாரீங்களா நடு சாமத்தில் வாரீங்களா, மாமா சாப்பிட வாரீங்களா நடு சாமத்தில் வாரீங்களா?
தோப்புக்கு போறீங்களா?
சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சீலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன். ஊத்து தோண்டி தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சிருக்கேன், உனக்கு வெந்நீர் வச்சிருக்கேன். உன்னிறவாய கொப்பளிக்க நான் பன்னீர் வச்சிருக்கேன், மாமா பன்னீர் வச்சிருக்கேன். மாமா சாப்பிட வாரீங்களா நடு சாமத்தில் வாரீங்களா, மாமா சாப்பிட நடு சாமத்தில் வாரீங்களா?
சாப்பிட வாரீங்களா?
பறவையெல்லாம் வருது.
ஆமாம்,
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ
இருங்க ஐயா,
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ
இருங்க. அட இருங்கங்க. என்ன ஆலோலம், என்ன ஆலோலம்னு கேட்டேன். என்ன ஆலோலம்?
ஆலோலோ ஆலோலோ
ஆலோலம் சரிதான்.
அதாவது அவங்க பழமையா நாடகத்தை நடத்த சொல்லியிருக்காங்க,
சரி,
ஆமா
அதனால ஆடக்கூடாது வள்ளி.
அப்படியா?
ஆமா தாருங்க.
சரி, வரட்டுமா?
ஆலோலோ ஆலோலோ ஆள் அடி வாங்க போறேன். ஆலோலோ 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 ஆலவம் போட்டிடுமான் அண்ணங்கள தனங்கள பெருந்தொல்லையா, ஐயோ இதை விட்டு போக மனம் இல்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இருந்தா
எனக்கெல்லாம் இல்லை.
6 வாரம் போடுவது உங்க பாஷையா, 6 வாரம்
அதைத்தானே நான் சொன்னேன், தமிழ்ல தானே சொன்னேன்.
இல்ல பழமைன்னவும் அப்படின்னு விரும்ப மாட்டீங்களோன்னு நினைச்சேன். அப்படியா? ஒரு சுத்தான்.
ஒரு சுத்தா, அதுக்கு மேல சுத்தக்கூடாது.
சரி, ரசிகர்கள் விருப்பத்திற்காக. ஐயர மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு ஆறா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல,
மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு ஆறாம
ஒரு ஆறா மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. கல்யாணத்தை சொல்லிவிட்டா நேருல, அவ கல்யாணத்தை சொல்லிவிட்டா நேருல, என்ன கைப்பிடிச்சு கொண்டாரு வந்தேருல ஊருல. ஐயர மீன்
மீன்.
திருச்சி சேலம் தஞ்சாவூர் போய் பொள்ளாச்சி போனான். சிங்கனக்கா சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையில அஞ்சு மிட்டா சேலை கட்டி. ஏய்,
ஆளோளோ, ஆளோளோ, ஆளோளோ. ஆலம்ப போட்டிடும் ஆளும் அண்ணங்களை தருக்கள பெருந்தொல்லையா, ஐயோ இதை விட்டு போக மாட்டோம் இல்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்த பக்கம் சொத்து மேல இந்த ஆசையா.
ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா, ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா. சோ.
சோ.